திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
முருகனே ஈசன் தண்டைக்கால் எப்பொழுதும் தம்பியே
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முக கவசம்.
தாச சுவாமிகள் அருளிய சண்முக
இந்த சண்முக கவசத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற கவசம் 17.
17.
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற இந்த பதிவை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். ஏன்னா எனக்கு இப்போ தான் தெரிய வந்தது. என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருப்பாங்க தெரியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பதிவு போய் சேரணும்னு நான் மனம் விரும்பி இந்த செயலை செய்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் அப்பனுடைய திருவருள் பூட்டி இது உங்களுக்கும் வந்து சேரணும்னு என்னுடைய சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சண்முக கவசம் பாம்பன் சுவாமிகள் அருளியது 17. டமருக தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வழி ஈழை காசம் நிமிரொணா திருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க.
மாத குமுருவி பொன்னம் குடல்வழி ஏழை நிமிடம் வெண்டை நீரெல்லாம் அடையாமலே கொண்டிருந்தவன் கைவேல் காக்க.
டமருக தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர் பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க. டமருகத்தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுருவி புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரொணாதிருத்தும் வெட்டை நீர்பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க.
ஒன்றறிந்தவன் கைவேல்
காக்க காக்க முருகவேல் காக்க.
காக்க முருகவேல் காக்க.
திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான விளக்கம்.
உடுக்கையை மாறி மாறி அடித்தாற் போன்று தலையில் விண் விண் என வருந்துகின்ற தலைவலி, கழுத்தை சுற்றி வரும்
சுற்றி வரும் கட்டிகளான கண்ட மாலை நோய்,
கட்டிகளான கண்ட மாலை நோய், வீங்கி தோன்றும் உதட்டுச் சிலந்தி, வயிற்றில் வரும் நோய், குடலில் வரும் நோய்,
வயிற்றில் வரும் நோய், என்புருக்கி நோய்,
கோழை நோய், எலும்புருக்கி நோய், நிமிர முடியாதபடி செய்யும் வெட்டை என்னும் கொடிய பால்வினை நோய், நீரிழியும் பிற மேக நீர் எனும் பால்வினை நோய் ஆகிய இவையெல்லாம் எம்மை அடையாமல் கிரௌஞ்ச மலையை பிளந்தவன் கையிலுள்ள வேற்படை காத்தருள்க.
கொடிய பால்வினை நோய், நீரிழிவு, மேக மலையை பிளந்தவன் கையில் உள்ள வேற்படை காத்தருள்க.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பார்த்தீங்களா எப்படியா கொஞ்சம் நோயெல்லாம் இருக்குது, எப்படியெல்லாம் இருக்குதுன்னு. இப்போ நாம் தைராய்டுன்னு சொல்கிறோம். அந்த தைராய்டு வந்தாலே முன்கழலை பின்கழலை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு 30 வருஷமாக தைராய்டு. அந்த தைராய்டு வந்து எனக்கு குரலே இல்லாமல் போயிடுச்சு. எங்கள் அப்பன் சிவபெருமான் தான் எனக்கு இந்த குரல் வளத்தை கொடுத்தார். நான் போய் அழுதேன், உனக்கு எவ்வளோ பாடி நான் தொண்டு செஞ்சுருக்கிறேன், இந்த மாதிரி எனக்கு குரல் வராமல் போயிடுச்சு, இப்போ நான் எப்படி தேவாரம் திருவாசகம் தானே பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த மேல் வாய்ஸை கொடுத்துட்டார். அவ்வளோ ஒரு அருமையாக நான் எல்லாரையும் சரி, சுசீலா மொத்த பேர் வாய்ஸும் ஜென்ட்ஸ் லேடிஸ் 2 பேர் வாய்ஸும் அப்படி பாடுவேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பன் கொடுத்த இந்த குரல் வளம், அந்த மாதிரி இந்த பாதுகாப்பு கவசத்தை பாடி நமக்கு வந்த நோய் வரப்போகிற நோய் வராமல் இருக்கணும்னு நாம் இந்த கவசத்தை பாடி நமக்கு முன்னெச்சரிக்கையாக பாதுகாப்பு வளையம் பண்ணிக்குவோம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
டமருக தடி போல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறுவி புருதி குன்மம் குடல்வலி ஈழை காசம் நிமிரோனாதிருத்தும் வெட்டை நீர்பிற மேகமெல்லாம் எமையடையாமலே குன்றெரித்தவன் கைவேல் காக்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறு செய்தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும்
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.